இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
நம் வீட்டில் பயன்படுத்தும் கண்ணாடி உடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி உடைந்து விட்டால் அந்த உடைந்த கண்ணாடியை வீட்டில் வைத்திருக்க கூடாது. ஏனெனில் அதனால் வீட்டில் உயிரிழப்பு போன்ற நிறைய தீமைகள் உண்டாகும் என்று பல கூற்றுகள் நம் வழக்கத்தில் கூறப்பட்டு வருகிறது. உடைந்த கண்ணாடியை வீட்டில் வைத்திருந்தால் ஏற்படும் ஆபத்துக்கள் என்ன என்பதை இப்பொழுது நாம் காண்போம். வீட்டில் அல்லது அலுவலகத்தில் கண்ணாடி உடைந்தால் அன்றிலிருந்து ஏழு வருடங்கள் துரதிர்ஷ்டம் தொடரும். ஒருவருடைய வீட்டில் மாட்டியிருக்கும் கண்ணாடி தானே கீழே விழுந்து உடைந்தால் அது அவரது வீட்டில் உயிரிழப்பை ஏற்படுத்தும். இறப்பு நிகழ்ந்த வீட்டில் இருக்கும் கண்ணாடிகளை துணி போன்ற ஏதாவது ஒன்றை வைத்து மூடி வைக்க வேண்டும். ஏனெனில் அவரது ஆத்மா வெளியே செல்லாமல் கண்ணாடியில் இருக்கும் என்று கூறப்படுகிறது. கண்ணாடியை ஒருவர் மெழுகுவர்த்தி ஒளியில் காண்பதால் அவருக்கு துரதிர்ஷ்டம் உண்டாகும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக கூறப்படுகிறது. வீட்டில் இறந்தவரது அறையில் இருக்கும் கண்ணாடியில் ஒருவர் தனது சொந்த பிம்பத்தை பார்த்தால் அவர் விரைவில் இறப்பை சந்திக்க நேரிடுமாம். பிறந்ததில் இருந்து ஒரு வருடத்திற்கு குழந்தையை கண்ணாடியில் காண்பிக்கவோ அல்லது முகம் பார்க்க வைக்கவோ கூடாது. அம்மை நோய் இருப்பவர்கள் கண்ணாடியை பார்க்கக்கூடாது. ஏனெனில் அந்த நோயின் தாக்கம் மென்மேலும் அதிகரித்து விடுமாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.